இப்போ அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சார் இருக்காரு. அதே போல இவ்வளவு பெரிய சம்பவம் ஒரு அசாதாரணமான அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. இதுக்கு பின்னாலே யாரோ ஒருத்தர், அதுவும் ஏதோ ஒரு சார் தான் இருக்காரு. தொடர்ந்து இந்த டிஎம்கே கவர்மெண்ட்ல யாரோ ஒரு சார் ஏதோ ஒண்ணு செய்து கொண்டே இருக்கிறார். இதை விட அவர் அடித்து அடித்து துன்புறுத்தப்பட்ட இந்த சம்பவத்தை வீடியோவாக எடுத்தவர் அவர் வந்து இப்ப சொல்லியிருக்கிறார், என் உயிருக்கு ஆபத்து, நான் அச்சத்தில் இருக்கிறேன் அப்படின்னு கருத்து கூறியிருக்கிறார்.
அரசோட நடவடிக்கை இந்த விஷயத்துல எப்படி இருக்கு?
ஆக்சுவலா அரசோட நடவடிக்கை ரொம்ப அசம்பந்தமா இருந்தது. எந்த விதத்துல நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது. இந்த அரசு வந்து திடீர்னு திரும்பினது, அவங்களுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டது. அது ரெண்டு காரணங்களால் ஏற்பட்டது. அதாவது ஹெச் ராஜா சொன்னதுல ஒரு பாக்கி இருக்கு. இதுக்கு முன்னால சாத்தான்குளம் சம்பவம் நடந்தது, அப்போ நேர்லயே போனீங்க. அவர்கள் கிறிஸ்தவர் என்பதால் நீங்கள் நேரில் போனீர்களா? இவர் வந்து இப்ப கொல்லப்பட்ட ajithkumar Hindu என்பதால் நீங்கள் நேரில் வராமல் இருக்கிறீர்களா அப்படின்னு அவர் கேட்டார். அந்த கேள்வி இன்னும் நிலுவையில தான். ஏன்னா மிக முக்கிய டிஎம்கே தலைவர் யாரும் அங்க வரல. ரொம்ப ரீசெண்டா தமிழக அரசு ஒரு செய்தி குறிப்பு ஒன்று வெளியிடுகிறது, ஒரு பிரஸ் ரிலீஸ். அந்த செய்தி குறிப்புல மிகப்பெரிய சாதனையா எங்களுடைய இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில மட்டும் நாங்கள் 63 சிலைகளையும் 11 நினைவகங்களையும் கட்டியிருக்கிறோம். 21ஆம் நூற்றாண்டுல இத்தனை சிலைகளை நாங்கள் திறந்து வச்சிருக்கோம், இத்தனை மணிமண்டபங்களை நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம்னு சொல்றத பெருமைப்படக்கூடிய ஒரு அரசை நாம் பெற்றிருக்கோம்.
வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் வியூக வகுப்பாளரும் மூத்த பத்திரிகையாளருமான KOLAHALA SRINIVAS அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
யார் அந்த சார்? அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்ச்சை வந்துச்சு. அதே மாதிரி இப்ப திருபுவனத்துல நடந்த ajithkumar அவர்களோட கொலையிலையும் யாரோ ஒரு அதிகாரி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சர்ச்சை எழும்புதே, உண்மையா?
எஸ், அப்படி சொல்லப்படுகிறது. இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நிக்கிதா, இந்த டாக்டர் நிக்கிதாங்க, அவங்க வந்து ஒரு பிஹெச்டி ஸ்காலர், அதன் அடிப்படையில் அவங்க டாக்டர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அவங்களுக்கு நெருக்கமான ஒரு உறவினரோ யாரோ ஒருத்தர் தலைமைச் செயலகத்தில் இருக்கிறதாக, அவர் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி என்றும் கூறப்படுகிறது. அவர் கொடுத்த ப்ரெஷரில் தான் sivagangai மாவட்ட எஸ்பி செயல்பட்டதாக கூறப்படுகிறது. கடைசியில் இத்தனை அனர்த்தங்கள் நடந்திருக்கின்றன. ஸோ இதுல இருந்து ஒரு விஷயம் தெரிகிறது. நீங்க சொன்ன அந்த என்னன்னா, இப்போ அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சார் இருக்காரு. அதே போல இவ்வளவு பெரிய சம்பவம் ஒரு அசாதாரணமான அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. இதுக்கு பின்னாலே யாரோ ஒருத்தர், அதுவும் ஏதோ ஒரு சார் தான் இருக்காரு. தொடர்ந்து இந்த டிஎம்கே கவர்மெண்ட்ல யாரோ ஒரு சார் ஏதோ ஒண்ணு செய்து கொண்டே இருக்கிறார். ஸோ கண்ணுக்கு தெரியாத சில நபர்கள் எங்கெங்கேயோ ஏதேதோ இடத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் தீர்மானித்துக் கொண்டிருக்கிறார். அது வந்து உறுதியாகிறது. இது வந்து மக்களாட்சிக்கு பொருத்தம் இல்லாத தன்மை. இந்த விதமா போய்கொண்டிருப்பது அப்படிங்கிறது நாட்டுக்கோ இல்லாட்டி மாநிலத்துக்கோ நல்லது அல்ல.
இதான வருகிற தேர்தல்ல எதிர் ஒலிக்குமா?
நிச்சயமா எதிரொலிக்கும். ஏன்னா நேரடியாக அதனால பாதிக்கப்படுறவங்க மக்கள். ஏதோ ஒரு பணக்காரர்கள் வீட்டு சம்பவமோ இல்லாட்டி தொழிலதிபர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாகவோ இல்லை, ஒரு சாதாரண காமன் மேன். இப்போ வந்து போலீசாரால் அடித்து கொல்லப்பட்டு இருக்கக்கூடிய ajithkumar ஒரு சாதாரண கோயில் வளாகத்தில் காவலாளியாக இருந்தவர். இந்த மடப்புரம் காளிங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு காளியம்மன் கோயில். நாங்கள்லாம் மதுரையில் இருக்கிறப்போ அப்பப்போ வெள்ளிக்கிழமை மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு போவோம். நான்லாம் போயிருக்கேன். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். அதை மதுரைக்காரன் பாஷையில சொல்றோம்னா ரொம்ப துடியான சாமி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான இது. அதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த மடப்புரம் கோயிலுக்கு எந்த அளவுக்கு இந்து பக்தர்கள் வருவார்களோ அந்த அளவுக்கு இஸ்லாமிய சமயத்தை சார்ந்த பெண் பக்தர்கள் நிறைய பேர் வருவாங்க. மடப்புரம் காளியம்மன் கோயில் நிறைய பர்தா போட்ட பெண்கள் நிறைய பேரை பார்க்கலாம். அந்த மாதிரி வரக்கூடிய ரொம்ப புகழ்பெற்ற ஒரு கோயில். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு காவலாளிக்கு இந்த கதி நேர்ந்திருக்கிறது. மிக மோசமான முறையில் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார். அந்த துன்புறுத்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் கேட்கிறப்போ நமக்கே திகிலா இருக்கு. இதை விட அவர் அடித்து துன்புறுத்தப்பட்ட இந்த சம்பவத்தை வீடியோவாக எடுத்தவர் அவர் வந்து இப்ப சொல்லியிருக்கிறார், என் உயிருக்கு ஆபத்து, நான் அச்சத்தில் இருக்கிறேன் அப்படின்னு கருத்து கூறியிருக்கிறார். இப்போ அவருக்கு என்ன ஆகும்னு தெரியல. ஏன்னா அவர் தான் இப்போ மிகப்பெரிய சாட்சியாக இருக்கிறார். ஏன்னா அது சம்பந்தப்பட்ட காவல்துறை சார்ந்த பல பேர் மேல கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு கொலை வழக்குன்னு ஒன்று பதிவு செய்யப்பட்டாச்சுன்னா அந்த வழக்குல அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு வர வேண்டும் என்றால் முக்கிய சாட்சி என்ன சொல்ல போகிறார் என்பதை பொறுத்து இருக்கிறது. அப்படிங்கிறப்போ இப்போ அந்த சாட்சி பத்திரமாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதற்கான அந்த அந்த சாட்சிக்கான பாதுகாப்பையும் பத்திரத்தன்மையும் வந்து இந்த அரசு உத்தரவாதம் கொடுக்கும். இப்போ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார், என் உயிருக்கு ஆபத்து, என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது.
அரசோட நடவடிக்கை இந்த விஷயத்துல எப்படி இருக்கு?
ஆக்சுவலா அரசோட நடவடிக்கை ரொம்ப அசம்பந்தமா இருந்தது. எந்த விதத்துல நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது. இந்த அரசு வந்து திடீர்னு திரும்பினது, அவங்களுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டது. அது ரெண்டு காரணங்களால் ஏற்பட்டது. ஒரு காரணம் வந்து மதுரை ஹைகோர்ட் நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பி, அது காணொலியாகவே எல்லாரும் பார்த்தாங்க. சென்னை ஹைகோர்ட்டினுடைய மதுரை கிளை நீதிபதிகள் கேள்வி கேட்டது. அதுல வந்து இந்த மாநிலத்துல அந்த மாநிலமே தன்னுடைய குடிமகனை கொன்று இருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப கடுமையான வார்த்தை, ரொம்ப ரொம்ப கடுமையான வார்த்தை. இப்போ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். ஒரு பிரஸ் மீட்ல ஹெச் ராஜா சொல்லுகிறார், முதல்வர் அவர்கள் தன் மீது கரை இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டும் என்றால் அவர் வந்து சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும் அப்படிங்கிறார். இந்த ரெண்டுத்துக்கு பிறகுதான் இதற்கு மேலேயே இதுல வந்து ஓடி பிடிக்க ஒன்றும் இல்லை, இதுக்கு மேல நம்ம பண்ணோம்னா இது முதலுக்கே மோசமாகுங்கிற நிலையில அரசு பல்வேறு முக்கிய முடிவுகளை எடுக்கிறது. அதுல ஒண்ணுதான் சிபிஐக்கு இந்த அரசே உத்தரவிடுகிறது, பரிந்துரைக்கிறது இந்த கேஸை. அதுக்கப்புறம் என்னன்னா இந்த குடும்பத்தினர், அந்த ajithkumar குடும்பத்தினருக்கு 50 லட்சம் ரூபாய், அதுக்கப்புறம் அவருடைய தம்பிக்கு வேலை எல்லாம் தர்றாங்க.
ajithkumar வேலை
இதுல ஒரு விஷயம், அதாவது ஹெச் ராஜா சொன்னதுல ஒரு பாக்கி இருக்கு.
இதுக்கு முன்னால சாத்தான்குளம் சம்பவம் நடந்தது, அப்போ நேர்லயே போனீங்க. அவர்கள் கிறிஸ்தவர் என்பதால் நீங்கள் நேரில் போனீர்களா? இவர் வந்து இப்ப கொல்லப்பட்ட அஜித்குமார் ஹிந்து என்பதால் நீங்கள் நேரில் வராமல் இருக்கிறீர்களா அப்படின்னு அவர் கேட்டார். அந்த கேள்வி இன்னும் நிலுவையில தான் இருக்கு. ஏன்னா மிக முக்கிய டிஎம்கே தலைவர் யாரும் அங்க வரல, இப்ப சிஎம் வரல, கனிமொழி வரல, இல்லை மற்ற ரொம்ப ப்ராமினன்ட் டிஎம்கே பர்சன்ஸ் யாரும் வரல. ஒருவேளை வந்தால் சுற்றி இருக்கிற மக்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்துவார்கள். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கிறது ஒரு சமூக ஊடக காலகட்டமாக இருக்கு. எந்த ரியாக்ஷன் எது இருந்தாலும் சகல பேருக்கும் தெரிஞ்சு போயிடும். உடனே அப்படியே தட்டி விட்டுறாங்க. ஈவன் இல்லாட்டி ஃபேஸ்புக்ல லைவ் போட்டு அப்படியே அடிச்சு அப்படியே போயிட்டு எது எப்படி ஆகும்னு தெரியல. ஸோ இங்க வந்தால் மக்கள் கொந்தளிக்கலாம், எதிர்ப்பை தெரிவிக்கலாம். நேருக்கு நேர கண்ணுக்கு முன்னால எதிர்ப்பை காட்டினா இப்ப அது ஃபுல்லா லைவ்ல போச்சுன்னா அது அவர்களுடைய எலக்டோரல் பெனிஃபிட்ஸ் அடைவதில் ஒரு பெரும் தடையாக இருக்கும். அப்படிங்கிற காரணத்தினால முக்கிய தலைவர்கள் யாருமே தலை காட்டாது
எதிர்கட்சிகளும் இதை வந்து மக்களிட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரியே போன சாத்தான்குளம் வழக்குக்கு இங்கேருந்து அப்ப லாக்டவுனு உதயநிதி அவர்கள் நேர்ல போனாங்க, கனிமொழி அவர்கள் நேர்ல போனாங்க. பட் எதிர்கட்சிகளும் இங்கேருந்து யாரும் நேர்ல போய் பார்த்த மாதிரி இல்லையே. ஒரு போராட்டம் நடத்திருக்காங்க, எந்த தலைவரும் போய் பார்த்த மாதிரி இல்லை.
இல்ல. ஆனா அங்க போய் பார்க்கறது ஏன்னா அங்க இருக்க சுச்சுவேஷன் காரணமா இருக்கலாம். ஆனால் அதை காட்டில சில முக்கியமான காரணங்கள் நடந்தது. இப்ப எடுத்துக்காட்டா திருபுவனத்துக்கே அவர் ஹெச் ராஜா போய் இருந்தார். அதே போல திருபுவனத்துல இதன் காரணமாக ஏடிஎம்கே பிஜேபி இணைந்து போராட்டம் நடத்தி இருக்கிறார். எனக்கு தெரிய இவங்க ரெண்டு பேரும் அலையன்ஸ் வச்சதுக்கு அப்புறம் ரெண்டு கட்சியும் சேர்ந்து நடத்தின முதல் போராட்டம் திருபுவனத்துல நேற்றைக்கு நடந்த போராட்டம். நேற்றைக்குன்னா என்ன, ஜூன் 3ஆம் தேதி 2ஆம் தேதி நடந்த போராட்டம் தான். அந்த ஹெச் ராஜா பங்கேற்று இருக்கிறார். அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் உதயகுமார், முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன், ராஜன் செல்லப்பா இவர்களெல்லாம் பங்கேற்று இருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தினாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளைக்கு இந்த விஷயத்தை கொண்டு போனது ஏடிஎம்கே வழக்கறிஞர்கள். ஏடிஎம்கே வழக்கறிஞர்கள் தொடுத்த அந்த கேஸ்ல தான் நீதியரசர்கள் ரொம்ப கடுமையான அபிப்பிராயங்களை வெளிப்படுத்த அதுதான் வந்து ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அதற்கு பிறகுதான் தமிழக அரசு தன்னுடைய மௌனத்தை கலைத்து தன்னுடைய அந்த பிடிவாதத்தை தளர்த்தி கொண்டு அவங்க வந்து சிபிஐக்கு பரிந்துரைக்கிறாங்க. எல்லா மாற்றமும் அதுக்கப்புறம் தான் வருது. ஸோ எதிர்கட்சிகள் வேறொரு விதத்துல இந்த விஷயத்துல செயல்பட்டு இருக்காங்க.
ஒரு சாத்தான்குளம் வழக்குக்கு பெரிய பிரச்சனை பண்ணாங்க அப்ப எதிர்கட்சி அந்த திமுக. இப்ப இவங்க ஆட்சியில 4 வருஷத்துல பார்த்திருப்போம் 24 இது கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு ஒரு கொலை அப்படிங்கிற மாதிரி நடந்திருக்கு. இது காவல்துறை அவங்க ஆட்சியிலும் இவங்க ஆட்சியிலும் ஒன்னதான் செயல்படுதா, இல்ல ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில காவல்துறை எப்படி இருக்கு?
காவல்துறை எப்படி இருக்குன்னா 24 லாக்அப் மரணங்கள் 4 வருஷத்துல நடந்திருக்கு அப்படின்னு ஒரு புள்ளி விவரம். இந்த புள்ளி விவரத்தை மதுரை உயர்நீதிமன்ற கிளையை கோட் பண்ணி இதற்கு எங்களுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு மாசத்துக்கு 2 லாக்அப் டெத் நடந்திருக்கு, கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு. அப்படிங்கிறப்போ இது ரொம்ப ஒரு மோசமான விஷயம். எப்போதுமே லாக்அப்ல மரணமே நடக்கக்கூடாது. ஆக்சுவலா லாக்அப் டெத் அப்படின்னாலே அது வந்து காவல்துறையினுடைய அத்துமீறல்னு அர்த்தம். ஜென்ரலாகவே காவல்துறையில் இருக்க யாராகட்டும், அவர்களும் நம்முடைய சகோதரர்கள் தான். அவங்க யாரும் அவங்க எது பண்ணாலுமே சரி, அவர்கள் தங்கள் குடும்பத்துக்காக வேலை பார்க்கறதே கிடையாது. இந்த காவல்துறை யாரோ ஒருத்தரை ஓடி பிடிக்கிறாங்க, எவனோ ஒருத்தனை கேப்சர் பண்றதுக்காக போறாங்க, போற இடத்துல ஒரு காவலர் உயிர் நீக்கிறார், அவர் வந்து கொல்லப்படுறார் அப்படின்னா ஏதோ ஒன்று தேடி ஓடி எல்லாம் அலையிறாங்களே, இது எதுவும் அவங்க குடும்பத்துக்காக செய்யறது. ஆக்சுவலா போலீஸுங்கிறது தன்னுடைய குடும்பம்ங்கிறத மறந்துட்டு தான் வேலை பார்க்குறாங்க. அப்படி வேலை பார்க்குற சூழ்நிலையில இப்படி வந்து ஒரு லாக்அப் டெத் எல்லாம் நடக்குது அப்படின்னா இது யாரோ ஒருத்தருக்காக ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த யாரோ ஒண்ணுங்கிறத எப்படி புரிஞ்சுக்க முடியும்? இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்களின் பொருட்டு அவர்களுக்காக இந்த லாக்அப் மரணங்கள் நடந்துள்ளன, அத்துமீறல்கள் நடந்துள்ளன, அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, காவல்துறைக்கு பொறுப்பாகக்கூடியவர் முதல்வர். ஏன்னா முதல்வர் கையில தான் காவல்துறை இருக்கிறது.
காவல்துறை
அப்படிங்கிறப்போ அவர் இந்த விதமான அத்துமீறல்களுக்கும் 24 லாக்அப் மரணங்களுக்கும் பொறுப்பேற்க வேண்டும். இது சம்பந்தமா அவர் வந்து ஆக்சுவலா பதில் சொல்லணும். இது சம்பந்தமா ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடும். என்னென்ன சுச்சுவேஷன்ல இந்த விதமான மரணங்கள் ஏற்பட்டது, இந்த மரணங்களுக்கு காரணம் என்ன, ஏன் இதை தவிர்க்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ ஆல்ரெடி ஒருத்தர் லாக்அப்ல வச்சிருப்பாங்க, ஒரு அடி எதுவுமே இல்லாத நிலையில அவர் ஏற்கனவே நோயுற்று இருந்திருக்கலாம், ஒரு ஹார்ட் பேஷண்டா இருக்கலாம், அவர் இயல்பான மரணத்தை லாக்அப்புக்குள்ள கூட எய்தி இருக்கலாம், அப்படின்னு சில இருக்கலாம். ஆனா காரணம் என்னன்னு சொல்லணும். ஆனால் 24 லாக்அப் மரணங்களுமே கேட்பார் இல்லாமல், கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் போயிட்டு இருந்தா இப்போ மதுரை கிளை விளக்கம் கேட்டு இருக்கிறது, டிஜிபி விளக்கம் கொடுப்பார்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இதை விட இந்த கவர்மெண்ட் போகக்கூடிய டைரக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப ரீசெண்டா தமிழக அரசு ஒரு செய்தி குறிப்பு ஒன்று வெளியிடுகிறது, ஒரு பிரஸ் ரிலீஸ். அந்த செய்தி குறிப்புல மிகப்பெரிய சாதனையா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எங்களுடைய இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில மட்டும் நாங்கள் 63 சிலைகளையும் 11 நினைவகங்களையும் கட்டியிருக்கிறோம். இது கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட சிலைகளின் எண்ணிக்கையை விட 2 மடங்கு அதிகம். அரசே சொல்லியிருக்கு, தமிழக அரசு வெளியிட்டுல செய்தி குறிப்புல வந்த விஷயம். இதோடு மட்டுமல்ல, இந்த அரசு இன்னும் 28 சிலைகளையும் இன்னும் 11 நினைவிடங்களையும் மணிமண்டபங்களையும் கட்டி கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறோம் அப்படின்னு அந்த செய்தி குறிப்பு சொல்லுகிறார். 21ஆம் நூற்றாண்டுல இத்தனை சிலைகளை நாங்கள் திறந்து வச்சிருக்கோம், இத்தனை மணிமண்டபங்களை நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம்னு சொல்றத பெருமைப்படக்கூடிய ஒரு அரசை நாம் பெற்றிருக்கோம். இதற்கு பெயர் பகுத்தறிவு. எப்படிப்பட்ட ஒரு கம்ப்யூட்டர் யுகத்துல, எப்படி வேகமா போயிட்டு இருக்க யுகத்துல சிலை வைக்கிறத சாதனையா சொல்லக்கூடிய ஒரு அரசை வந்து நாம் பெற்றிருக்கிறோம். அப்படின்னா இது எந்த திசையை நோக்கி இந்த அரசு போகுது?
கொஞ்சம் யோசிச்சுப்பார். இது வந்து அஃபிஷியலாக வந்திருக்கக்கூடிய விஷயம். ஆக்சுவலா இதை கையில வச்சுட்டு பிஜேபி தலைவர்கள் கேள்வி கேட்டிருக்க வேண்டும். இந்த விதமான ஒரு அரசு சொல்லிக் கொள்ளுமா? முன்னால யூபியில இதே போல நடந்தது. யூபியில முக்குக்கு முக்கு திரும்பின இடமெல்லாம் யானை சிலையை வச்சாங்க மாயாவதி தன்னுடைய கட்சி சின்னம்.
யார்
அப்புறம் அவர் உயிருடன் இருக்கும்போது அவருக்கு அவரே சிலை வைத்துக் கொண்டார். இவ்வளவு நடந்தது. அதற்கு கைமாறாகத்தான் மக்கள் வந்து நிரந்தர தண்டனையை தந்தார்கள். இனி எந்த காலமும் மாயாவதியினால் ஆட்சியை பிடிக்க முடியாது. மாயாவதியுடைய வாக்கு சரிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கீழே போயாச்சு. இனிமேல் திரும்ப மீளவே முடியாது, அந்த இடத்துக்கு போய்விட்டார். இப்போ அதே போல சிலை வைப்பதில் இவர் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார். இதுல கம்பேரிசன் வேற ஏடிஎம்கேயோட. கடந்த 10 ஆண்டு காலத்துல அவங்க எவ்வளவு சிலை வச்சோ அது மாதிரி 2 மடங்கு நாங்க அதிகம் அப்படின்னு அந்த செய்தி குறிப்பு கிளைம் பண்ணுது. அப்படின்னா எவ்வளவு பிற்போக்கான ஒரு ஆட்சியை அரசை நாம் பெற்றிருக்கோம். ஆனா இவங்க சொல்லுவாங்க கோயிலுக்கு போனால் பகுத்தறிவுக்கு ஒவ்வாதது அப்படின்னு.
போவாது.
ஆனா இவர்கள் மணிமண்டபம் திறப்பார். கோயில்ல கும்பாபிஷேகம் செய்தால் தவறு என்பார்கள். ஆனால் இவர்கள் திறப்பு விழா நடத்துவார். கோயிலுக்குள்ள போய் வழிபாடு செய்தால் பகுத்தறிவுக்கு புறம்பானது என்பார்கள். ஆனா இவங்க சிலைக்கு முன்னால செருப்பை கழட்டி போட்டு பவ்யமாக மாலை அணிவித்து வழிபடுவார்கள். என்ன கூத்து! இதுல ஒரே ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, திமுகவை தீவிரமாக எதிர்க்கக்கூடிய கட்சிகள் கூட இந்த விஷயத்தை சுட்டி காட்டி பேச மறுக்கின்றன. இல்லாட்டி இந்த விஷயமே கவனத்துக்கு வரலையா என்னன்னு தெரியல.
அடுத்தது இப்ப ஓரணியில் திருவோம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஸ்ட்ராட்டஜி வந்து முதல்வர் அவர்கள் ஆரம்பித்திருக்கார். அதுக்கான காரணம் என்ன?
இது ஒன்றும் பெரிய ஸ்ட்ராட்டஜிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னால், கொஞ்ச நாட்களுக்கு முன்னால் பிஜேபி மெம்பர்ஷிப் டிரைவ் ஒன்று பண்ணாங்க, உறுப்பினர்கள் சேர்ப்பு.
சரி,
அது பிஜேபிக்காரங்க ஒரு பேர் வைக்காம உறுப்பினர் சேர்ப்புன்னாங்க. இவங்க அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த அரசு இதுவரைக்கும் செய்திருக்கு இந்த ஒன்றே ஒன்று தான். திட்டங்கள்னு ஒன்று இருக்கோ இல்லையோ, திட்டங்களுக்கான பெயர்கள் நிறைய இருக்கும். அதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நபருடைய லேப்டாப்ல நூதனமான பல்வேறு பெயர்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு அவங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை ஒவ்வொன்றுக்கும் அப்படியே அது ஒரு டேக் போட்டே வருவாங்க, அவ்வளோ. அதே போல இந்த மெம்பர்ஷிப் டிரைவுக்கு ஒரு பேர், ஓரணியில் திரள்வோம், ஏதோ ஒரு பேர், அவ்வளவுதான். அடிப்படையில் என்ன, உறுப்பினர் சேர்க்கை. இதை தவிர்த்து இல்லை ஒன்றும் இல்லை. இவங்க சொல்லிட்டனாலேயே ஓரணியில் அத்தனை பேர் திரண்டுற போகிறதெல்லாம் கிடையாது. எப்படி இப்போ திருபுவனத்தில் நீங்கள் ஓரணியில் திரட்டிடுவீங்களா? இவ்வளோ பெரிய அஜித்குமார் சம்பவம் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. இதே போல் எத்தனை இடத்துல இருக்கு. கள்ளக்குறிச்சியில் உங்களால் திரட்ட முடியுமா? கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விபத்தில் மட்டும் 60க்கு மேலானவர்கள் இறந்து இருக்கிறார்கள். நீங்கள் ஓரடியில் எங்கே திரட்டுவீங்க? பரவலாக தமிழ்நாடு முழுக்க அதிருப்தி இருக்குது, ரொம்ப கடுமையான அதிருப்தி இருக்குது. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நாம 3ஆம் தேதி இந்த இன்டர்வியூ நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழக செயலாளர் சண்முகம் அவர்களுடைய interview, exclusive interview Times of இந்தியாவில் வந்திருக்கு. அதில் முதல் கேள்வி, இந்த தடவை டிஎம்கே எப்படி ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருமா, எப்படி நீங்கள் ஆட்சியை பிடிச்சிருவீங்களா அப்படிங்கிற அந்த கோணத்தில் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இது ஒவ்வொரு கட்சியும் எடுக்கக்கூடிய நிலைப்பாடை பொறுத்தது. இல்லை பிஜேபி அதிமுக சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதுனாலேயே டிஎம்கேயை அவ்வளோ சுலபமாக வீழ்த்திட முடியும்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதே நேரத்தில் ஒருவேளை ஏடிஎம்கே கூட்டணியில் விஜய் வந்து விட்டால் அது ரொம்ப ரொம்ப கடினமாக போய்விடும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இது என்ன, எதுக்காக சொல்றேன்னா, டிஎம்கே கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய ஒரு தலைவர், டிஎம்கே கூட்டணியிலே இருக்கக்கூடிய தலைவர் திட்டவட்டமாக நாங்கள் வெற்றி பெறுவோம், ஆட்சியை பிடிப்போம், இல்லை எந்த சந்தேகம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லலை. அதை விட ரொம்ப முக்கியம், திமுகவே அவர் பூர்ஷாக்களின் கட்சி என்று விமர்சித்திருக்கிறார். ஒரு கேபிட்டலிஸ்டுகளுடைய கட்சி, முதலாளித்துவ கட்சி, பூர்ஷ்வாக்களுடைய கட்சி அப்படின்னு அவர் விமர்சித்திருக்கிறார். அப்படின்னா இந்த தடவை ஆட்சியை திரும்ப பிடிப்பது என்பது சுலபமாக இருக்காது. அது ரொம்ப அவங்க கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஒரு வலுவான எதிர்ப்பையும் ஒரு கடினமான சூழலையும் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி உருவாக்கும். அது தவிர விஜய் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. மிக சிறப்பான முறையில் அவர் செயல்படுவார் நான் நினைக்கிறேன். ரொம்ப ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், விஜய் உள்ள வர்ற அவர் வந்து கான்ஃபரன்ஸ் நடத்துறதுக்கு முன்பிருந்தே சொல்லி கொண்டிருக்கேன், விஜயை வந்து யாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க, ஹீஸ் எ ஃபோர்ஸ் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் தொடர்ந்து. இப்போ அது நிரூபணமாகி கொண்டு வருவார்.
அவர் யார் பக்கம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு?
உண்மையை சொல்றேன்னா யார் பக்கம் வர மாட்டார். அப்படி இருக்கிறது தான் சான்சஸ் ரொம்ப அதிகம். ஆக்சுவலாக அப்படி இருக்கிறது ஒரு விதத்தில் இந்தியாவுக்கும் நல்லது தான். ஏன்னா இப்போ அவர் தனிச்சிருந்தால் கிறிஸ்தவ வாக்குகள், பெரும்பாலான கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள் அவரை நோக்கி போகும். அவர் வந்து பிஜேபி இருக்கக்கூடிய கூட்டணிக்குள்ள வந்தால் திரும்ப அந்த கிறிஸ்தவ வாக்குகள் டிஎம்கே நோக்கி, இப்படி சில மைனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அதனால அவர் தனித்திருப்பதே நல்லது, தனித்திருப்பது என்டிஏவுக்கு நல்லது. பட் என்டிஏவை நோக்கி அவர் வர்றாருன்னு வச்சுப்போம். அப்போ இந்த கிறிஸ்தவ வாக்கு இதெல்லாம் டிஎம்கே பக்கம் போனாலும் பெருமளவு வாக்குகள் இந்த உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு. எப்படினாலும் என்டிஏவுக்கு ஒரு ஸ்வீப் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதாவது இவர் என்டிஏவுக்குள்ள வந்தார், என்டிஏவுக்குள்ள வரலைனாலும் என்டிஏ மெஜாரிட்டி பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உண்டு. அதே நேரத்தில் விஜய் வந்து ஒரு 12லேருந்து 15% வாக்குகளுக்குள்ள அவர் பெறுவதற்கான வாய்ப்புகள். தமிழ்நாடு மாதிரியான ஒரு மிகப்பெரிய மாநிலத்தில் ஒரு 15% ஓட் அப்படிங்கிறது 2-3 தொகுதி நீங்கள் ஜெயிக்கலாம். ஆனால் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை நீங்கள் சொல்லிக்கலாம். 2-3 தொகுதிகள் ஜெயிக்கலாம், அவ்வளோதான் ஜெயிக்க முடியும். ஸோ வெற்றி அவர் வந்து கணக்கில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. விஜய் வந்து வெற்றியை ரொம்ப மைண்டில் வச்சுட்டு நம்ம இதனுடைய ஃபஸ்ட்டு எலெக்ஷன், நம்முடைய எலெக்ஷன் இல்லை வந்து ஜெயிச்சு காட்டினா தான் தொண்டர்கள் நம்ம கூட வருவாங்க, நம்ம ரசிகர்கள் கூட வருவாங்க, ட்ராவல் பண்ணுவாங்க அப்படின்னு வெற்றிக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்தால் அவர் என்டிஏ கூட்டணியில் இணைந்து தான் தீரணும். இல்லைன்னா அவர் தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி கட்டமைக்கணும். சரி, அப்படின்னா அவர் தலைமையில் என்ன கூட்டணி சாத்தியம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
டிஎம்கேலேருந்து ஏதேனும் கட்சி வெளியில் வந்தால் தான் உண்டு. இப்போ டிஎம்கேலேருந்து சிபிஎம் வரலாம். சிபிஎம் தொடர்ந்து கடுமையாக எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது பூர்ஷுவா கட்சின்னு ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் சொல்கிறாருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு முன்னால் ப்ரெஸ் மீட்டில் இதே சண்முகம் டிஎம்கே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை அப்படிலாம் சொல்லி கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். அதாவது எதிர்கட்சிகள் பேசுகிற மாதிரி சிபிஎம் தலைவர் பேசி கொண்டு இருக்கிறார். அதனால சிபிஎம் வரலாம். ஒருவேளை திருமாவளவன் வெளியில வர்றாரா என்னன்னு தெரியல. அவர் வந்து அப்படி வெளியில வந்தால் அவர் விஜயோட வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அங்க வந்து டிஎம்கே ஒரு செக் வச்சிருக்கு. என்னன்னா திருமா இன்னமும் அதிருப்தியில இருக்கிறார். ஆனால் திருமாவுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் வந்து திமுகவுக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள். அதனால டிஎம்கே விட்டு வெளியில வர்றதுன்னு சொல்லி திருமாவளவன் ஒரு முயற்சி எடுத்து ஒரு முடிவு எடுத்தால் அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கிற தலைவர்கள் திமுகவுடன் இருப்பது என்கிற முடிவை எடுப்பார்கள். இது கடைசியில் எங்க போய் முடியும்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெர்டிகலா ஸ்பிளிட் ஆகலாம். திமுக ஆதரவு திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அடிப்படையில். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திருமாவளவன் கட்சியின் ஒற்றுமைக்காக மற்றவர்கள் சொல்வதை அவர் கேட்க வேண்டிய நிலை ஏற்படும். இந்த மாதிரி இப்பவே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில என்ன நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு தெரியும். அண்மையில் அன்புமணி ராமதாஸ் சொன்னார், இதற்கு பின்னால் டிஎம்கே இருக்கிறது, டிஎம்கே தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு. இதை பல மாதங்களுக்கு முன்பாகவே நான் சொல்லியிருக்கேன். டிஎம்கே தான் இதுக்கு பின்னால் இருக்கு. ராம்தாஸ் அவர்களுக்கு நெருக்கமான ஒருவரை டிஎம்கே ரீச் அவுட் பண்ணிட்டாங்க. இதுக்கு கம்ப்ளீட்டா இதுக்கு டோட்டல் ரீசன் வந்து டிஎம்கே இதுக்கு பின்னால் இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அது யாரை ரீச் அவுட் பண்ணாங்க என்ன ஏதுன்னு நான் வெளியில சொல்ல முடியாது, ஏன்னா அது அவ்வளவு சரியாகவும் இருக்காது. பட் ராம்தாஸ்க்கு ரொம்ப நெருக்கமான ஒருவரை திமுக சக்சஸ்ஃபுல்லாக ரீச் அவுட் பண்ணிட்டாங்க. அதனால தான் இது அத்தனை பிரச்சனை. உண்மையிலேயே இது அரசியல் சார்ந்த பிரச்சனையாக இருந்தால் இது எப்பவோ சால்வ் ஆயிருக்கும். அரசியலை தாண்டி ஒரு விஷயம் அதுக்குள்ள இருக்கு. அந்த விஷயம் என்னங்கிறது டிஎம்கே தலைமைக்கு தெரியும். அங்க வச்சு கரெக்டாக கிங் செக் வச்சாங்க. இப்போ இவ்வளவு பிரச்சனை. இன்னைக்கு முழுமையா விஷயத்தை போட்டு உடைக்காமல் பூடகமாக அன்புமணி ராமதாஸ் சொல்லுகிறார், இதற்கெல்லாம் பின்னால் இருப்பது டிஎம்கே அப்படின்னு.
ஸோ டிஎம்கே வந்து ஒரு ஃபார்வர்ட் பிளாக்லேருந்து முஸ்லீம் லீக்லேருந்து எந்த கட்சியும் விட்டு வச்சது கிடையாது, எல்லாத்தையும் அவங்க உடைச்சிருக்காங்க. இப்போ மதிமுகவுக்கு அதே ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. மதிமுகவில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னால் நடந்த பொதுக்குழுவில்
இரட்டை
கூடுதலாக இடம் கேட்பது அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அதுக்கு அடுத்து ஒரு வாரம் கழிச்சு, ஜஸ்ட் ஃபியூ டேஸ்க்கு முன்னால் அவங்க நிர்வாக குழு கூட்டம் நடக்குது. இந்த நிர்வாக குழு கூட்டத்துக்கும் ஏற்கனவே நடந்து முடிந்த அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு இடையில பல்லடத்து மதிமுக சார்பில் போட்டியிட்ட அந்த பகுதியைச் சேர்ந்த மதிமுக பிரமுகர் ஒருவரை டிஎம்கே தூக்கினாங்க. தூக்கினதுமே வைகோ அலர்ட் ஆயிட்டார். ஒவ்வொருத்தரா காலி பண்ணாங்கன்னா கட்சியை காலி பண்ணிடுவாங்க, இன்னைக்கு பாமகவுக்கு என்ன கதி வந்தோ அந்த கதி தனக்கு ஏற்பட்டு விடும் அப்படின்னு. உடனே என்ன பண்ணார் அப்படின்னா, பொதுக்குழுவுல தீர்மானம் நிறைவேற்றினாங்கல்ல கூடுதல் தொகுதிகள் வேணும்னு, அந்த தீர்மானத்தை நிர்வாக குழு கூட்டத்தில் விட்ரா பண்ணிக்கிட்டார். அவர் விட்ரா பண்ணிட்டாரு. அதை விட ரொம்ப முக்கியம், டோட்டல் சரணாகதி. நேற்றைக்கு அறிவாலயத்துல ஸ்டாலினை சந்தித்து விட்டு பிரஸ்ல பேசுறார். பேசுறப்போ அவர் தெளிவாக சொல்லி இருக்கிறார் பிரஸ்ஸுக்கு முன்னால், அதாவது ஸ்டாலின் காதில் விழணுங்கிறதுக்காகவே என்ன சொல்ற, திமுக அரசை நான் ஒருபோதும் விமர்சிக்க மாட்டேன், அப்படி விமர்சிக்க வேண்டும் என்பது எங்கள் ஆசையும் இல்லை. கலைஞர் வந்து இறக்கறதுக்கு சில நாட்களுக்கு முன்பாக நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், உங்கள் இயக்கத்தை நான் கட்டி காப்பேன்னு, அந்த வாக்குறுதியிலிருந்து நான் மாற மாட்டேன். அதே போல நாங்கள் கூடுதல் தொகுதிகள் கேட்கவும் மாட்டோம், தெளிவா சொல்லியிருக்கார். எல்லா உத்தரவாதத்தையும் அவர் வந்து பிரஸ் மீட்ல போட்டு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு டிஎம்கேயோட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஒரு நடுக்கத்தில் இருக்கின்றன. என்ன ஆகுமோ ஏதாகுமோ, அது என்ன ஆகும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? பிஎம்கே பாருங்க, அது லிவிங் எக்ஸாம்பிள். சார் பிஎம்கேங்கிற ஒன்னை காட்டி இப்ப திருமாவை மிரட்டுறாங்க. அதே போல இவரை வைகோ பயந்து கொண்டு இருக்கிறார். திருமா வந்து அவர் சொந்த எண்ணத்தின்படி, சொந்த ஆசையின்படி ஒரு அம்பேத்கர் நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி கூட பங்கேற்க முடியல, இல்ல வரேன்னு சொல்லிட்டு கடைசியில வரல இல்ல. ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியில கூட அவர் பங்கேற்பதா இல்லையா என்பதை திமுக தலைமையில தீர்மானிச்சது அப்படின்னா இது எப்படி இருக்கும்? அதனால அந்த கூட்டணிக்குள்ள நிறைய கசப்சா இருக்கு, மனக்கசப்புல அத்தனை கட்சிகளும் இருக்கின்றன. அந்த கட்சிகளுடைய சுதந்திரம் கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறது. அதுல இருந்து தெரிச்சிட்டு வெளியில வரணும்னு பாக்குறாங்க. அந்த அநேகமா அந்த இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், இதுல வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பத்தி ஒண்ணுமே சொல்ல முடியாது, அது அங்கேயே தான் இருக்கும், அதுக்கு எந்த புகாரும் கிடையாது. ஒரு சீட்டு கொடுத்தாலும் வாங்கிட்டு உட்காந்துருப்பாங்க. பட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2021 6 சீட்டு தான் கொடுத்தாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாற்றிலேயே மிக குறைவான தொகுதிகளில் தமிழ்நாட்டில் போட்டிட்டு அப்பதான். அதை ஒட்டி தான் அவங்க மதுரையில் நடத்தின மாநாட்டில் இந்த முறை அதிகமாக தொகுதிகள் வேண்டும்ங்கிறத தீர்மானத்தில் ஒன்றாவே, பொலிட்டிக்கல் ரெசல்யூஷனில் ஒன்றாவே அவங்க நிறைவேற்றினாங்க. இப்போ அதை அவங்க கிளைம் பண்ணுவாங்க. அடுக்கடுக்காக புகார்கள் கேட்டபடி கொடுக்கலாம், அவங்க வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒன்றை மட்டும் நான் உறுதியாக சொல்ல முடியும், 2021 தேர்தலில் திமுக கூட்டணி என்ன ஷேப்ல என்ன விதமாக இருந்ததோ அதே ஷேப்ல அதே விதமாக இந்த முறை இருக்காது. நிறைய மாற்றம் ஏற்படும், கூட்டணி கட்சிகள் குறையும். அதனால தான் ஸ்டாலினும் அலர்ட் ஆகி இருக்கிறார். ஏப்ரல் 18ஆம் தேதி டைம்ஸ் ஆஃப் இந்தியா கொடுத்த இன்டர்வியூல ஸ்டாலின்ட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்குள்ள வரும் என்று முணுமுணுக்கப்படுகிறதே அப்படின்னு. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, முணுமுணுப்பு என்று நீங்களே சொல்லிவிட்டீர்களே, இப்போது இருக்கும் எங்கள் கூட்டணியை வலுவாகவும் உறுதியாகவும் இருக்கிறது, ஸ்ட்ராங்காகவும் இருக்கு, ஃபேர்மாகவும் இருக்கு, வேற கட்சிகள் எதற்கு அப்படின்னு சொன்ன ஸ்டாலின் இப்போ சில நாட்களுக்கு முன்னால பிரஸ் மீட்ல பேசுறப்போ, என்னுடைய கூட்டணிக்கு இன்னும் சில கட்சிகள் வரக்கூடும், அது பற்றி நாங்கள் அமர்ந்து பேசி முடிவு செய்வோம்ங்கிறார். ஸோ ஏப்ரல் மாசத்துல தன்னுடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது அப்படின்னு நம்பின ஸ்டாலின் இப்போ தன்னுடைய கூட்டணிக்கு இன்னும் சில கட்சிகள் தேவை என்று எதிர்பார்க்கிறார். அப்படின்னா இப்ப டிஎம்கே கூட்டணி வலுவா இருக்கா, வலு இல்லையா? ஸ்டாலினுக்கே இறங்கு முகத்தில் நாம் போய் கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரிகிறது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சக்சஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்தியாவில் இருக்க கட்சிகள் அத்தனையும் ரொம்ப ஒற்றுமையாக யூஸ் பண்ணிக்கணும். இதுல விஜய் பத்தி சொல்ல வந்தேன். விஜய் தலைமையில ஒரு கூட்டணி அப்படின்னா என்னென்ன கட்சிகள் வெளியில வர, சிபிஎம் வரலாம், திருமா வரலாம்.
கூட்டணி
இதுல ஒரு விஷயம், என்டிஏவுக்கு ஒரு வேலை மிச்சம் இருக்கு, மிச்சப்படுது. அது என்ன அப்படின்னா, டிஎம்கேல இருக்கக்கூடிய, டிஎம்கே கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்குல்ல, அந்த கட்சியை உடைச்சு வெளியில கொண்டு வர வேலையை விஜய் பார்த்துக் கொள்வார். ஏன்னா விஜய்க்கு நல்லா தெரியும், விஜய் மட்டும் தனித்து போட்டியிட்டு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை தான் பெற முடியுமே, சீட்டை ஜெயிக்க முடியாது. சார், விஜய் சிறப்பாக ஜெயிக்க வேண்டும் என்றாலே அவருடைய தலைமையில் ஒரு கூட்டணி அமையணும். அப்படி இல்லை, அவர் தலைமையில் ஒரு கூட்டணி அமையணும்னா அந்த கூட்டணிக்கான கட்சிகள் எங்க இருக்கு? டிஎம்கே சைடில் தான். ஏன்னா அவர் எதிர்பார்க்கிற மாதிரியான சிந்தனை போக்குள்ள கருத்துள்ள கட்சிகள் எல்லாமே டிஎம்கே சைடில் தான் இருக்கு. அப்போ டிஎம்கேல இருந்தா அவர் கலட்டி கொண்டு வரணும். அப்போ டிஎம்கே கூட்டணியிலிருந்து கட்சிகளை கலற்றும் வேலையை பிஜேபியை ஏடிஎம்கே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை வந்து விஜய் செய்து விடுவார். ஒருவேளை அவரால் சக்சஸ்ஃபுல்லா எந்த கட்சியும் கலற்றி இங்க மாட்ட முடியலைன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவருக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. என்டிஏவுக்குள்ள அவர் வந்தார். இதையும் தாண்டி பிடிவாதமாக நான் தனித்திருப்பேன் அப்படின்னா அவர் ஒரு சிறப்பான சதவிகிதத்தை பெறுவார். ஆனால் தொகுதிகளில் வெல்ல மாட்டார்.
சில நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.
நன்றி.